சீமானை அசிங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லி ஒரு பொது வெளியில் ஒரு செய்தியை சொல்றீங்கல்ல, அந்த செய்தியின் தரத்திலிருந்து உங்களுடைய தரம் வெளிப்படுதுன்னு நான் சொல்றேன். ராமசாமியை என்ன சொல்லுவாங்கன்னா, கொடிய நச்சுப்பையை வைத்திருக்கிற பாம்புக்கு நல்ல பாம்புன்னு பேர் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தான் நச்சு கொள்கையை பரப்பி வருகிற இந்த ராமசாமிக்கு பேரு பெரியார்.
ம்.
அவர் என்ன பெரிய அறிவாளியா இல்லை ஸ்காலர் அவரு? இப்படி கூட சொல்லுவோம், ராமசாமி பேசவே இல்லைப்பா, seeman வந்து அவதூறா அசிங்கமாக பேசுறாருப்பா அப்படின்னு சொல்றோம். இன்றைக்கு ஒரு போஸ்டர் வந்து அங்கங்கே ஒட்டப்பட்டிருக்கு, பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
என்ன ஒட்டுறான்? சினிமா நடிகையை சீரழித்து ஆச்சரியக்குரியா 7 முறை கருக்கலைப்பு செய்த காமவெறியன் சீமானை தரம் தாழ்ந்த அரசியல் செய்யாது திராவிட பெரியார் கழகம்.
ம்.
ஏண்டா உண்மையிலே ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா பெரியார் பேசல seeman பேசிட்டான்னு சொல்றல, அதை விட கேவலம் இது. பொதுக்கூட்டத்தில் யார் அது பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு, அது ஐயா பெரியார் வந்து வளர்ப்பு பொண்ணா அதை வளர்க்குறாரு அப்படின்னு சொல்லி அங்கே பார் அங்கே பார் பெரியாரோட வளர்ப்பு பொண்ணுன்னு நாம் எல்லாரும் பெருமையாக பேசணும்.
ம்.
இன்னைக்கு தான் வளர்த்த பெண்ணையே பெரியார் கல்யாணம் பண்ணிக்கிறாருங்க போது கண்ணீர் துளிகளோடு நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு திராவிட நாடு பத்திரிகையில் அண்ணாதுரை எழுதுறாரு.
ம்.
இப்போ என்ன சொல்ல வரீங்க இதுலேருந்து?
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசிய அந்த விவகாரம் தொடர்ந்து சர்ச்சையா போயிட்டு இருக்கு. seeman பேசுனதுக்கு ஆதாரம் இருக்கா, இல்ல seeman அத்துமீறி பேசிட்டாரா அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்துட்டு இருக்கு. உங்களுடைய முதல் கட்ட பார்வையை.
அதாவது நம்ம வீரமணி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. செப்டம்பர் 20, 2019 BBC தமிழில் அந்த பேட்டி இருக்குது, நீங்களே போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
அதில் பாசத்துக்கு பிள்ளை பெற்று கொள்ள என்ன அவசியம் இருக்குது?
சரி.
என்ன பாண்டிங்கில் வாரிசு என்ன ஆகுது?
ம்.
என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு என்ன அர்த்தம்?
ரெஸ்பான்சிபிலிட்டி. ம்.
உனக்கு தேவைப்பட்டால் நீ வந்து அதை போய் எங்கே வேணாலும் தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம்.
ம். சரி.
நீங்கள் இப்போ வந்து அண்ணன் சொன்ன மாதிரி அதில் போ இதில் போ அப்படி போ இப்படி போ அப்படின்னு சொல்லலை அப்படின்னு கூட நீங்கள் வச்சிங்க.
ம்.
ஆனால் நான் அறிந்தவரை இல்லை இப்போ இன்னைக்கு வந்து பொது வெளியில் வருகிற டாக்குமெண்ட்டு இல்லை பேச்சுக்களை பார்த்தோம்னா அவர் ஒன்று சொல்கிறாரு, ஏதோ ஒரு திராவிட புராணமோ ஏதோ ஒன்று காரணம் காட்டி அதில் வந்து தாயோட அது மட்டும் வேணாம், மற்றது எல்லாத்துலேயும் தேவைப்பட்டால் பண்ணலாம் போகலாம் வரலான்ற மாதிரி.
ம். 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 பெரியாரா?
சொல்லு இருக்கு.
ம்.
நான் ஒருபடி மேலே போய் அதோடவும் நாம் வந்து போகலாம் வரலாம் அப்படின்னு சொன்னதான் இன்னைக்கு பொது வழியெல்லாம் வருது.
ம். ம்.
அப்புறம் என்ன அதில் என்ன
இல்லை சார், இருந்தாலும் இந்த நேரத்துல அது தேவைப்படுதா? அந்த அந்த வார்த்தைகள், இந்த தர்க்கம்லாம் இந்த நேரத்துல தேவைப்படுதா?
இல்லை, அதான் இந்த நேரத்துக்கு இது தேவையில்லை, அதை நம்ம வந்து சொல்லலாம்.
ம்.
ஏன் தேவையில்லை, இல்லை ஏன் இப்போ இதை பேசுகிறோன்னா, நீ பார்த்துருப்பீங்க, ஒரு நான் இந்த seeman அவர்கள் இதை பேசுவதற்கு முன்னால் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் கை சாடையெல்லாம் சேர்ந்து ஏதோ seeman வந்து பெரியாரை பேசிட்டாரு, ஈவேராவை பேசிட்டாரு அப்படிலாம் கூட்டம் போட்டு எவ்வளவு கண்டம் பண்ணி பேசுனாங்க.
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் ஏன் இப்போ பேசினாரு, போனார், வந்தாருன்றதை தாண்டி, சரி seeman பேசிட்டாருயா, அந்த மாதிரி ஆதாரம் இருக்குன்ட்டாரு, போயிட்டாரு, வந்துட்டாரு.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் நம்ம ஒன்றும் அப்படி இல்லாத சமூகம் இல்லையே. இப்போ நீங்கள் இவனுங்களை போய் கேட்டோம்னா, ஐயோ இதுதான் ஆதாரங்கள என்னய்யா அப்படின்னு கேட்டோம்னா, ஏங்க ஆதி காலத்தில் எப்படிங்க இருந்தோம், இப்படித்தானுங்க இருந்தோம்.
ம். அப்படிதான் இருந்தோமா?
ஆமாம், நாகரிகம் வருவதற்கு முன்னால் மனித சமூகத்தில் உறவு என்ற அந்த செட்டப் வருவதற்கு முன்னால் எப்படி இருந்தோம்? யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போகலாம், அப்படிதானே இருந்தோம்.
ம். ம்.
நீங்கள் அதை வந்து நம்முடைய குணா ஐயா தெளிவாக சொல்லுவார்.
ம்.
ஆரம்ப காலத்தில் வந்து இந்த கற்கால சமூகம்னு சொல்கிறோம்ல, அவங்க வந்து ஒரு பெண் கூட யார் வேணாலும் வந்து பேசுவாங்க.
ம்.
அந்த பெண்ணுக்கு பிறந்த குழந்தை வளர்ந்து அது பேசும், பக்கத்தில் இருக்கிறவன் வந்து அவன் இவன் வந்தவன் போனால் யார் வேணாலும் பெண்ணு கூட பேசுவாங்க.
ம்.
அப்போது பெண் வந்து அதை வந்து உடலாலும் மனதாலும் அவள் நசுக்கப்படுகிறாள், புண்படுத்தப்படுகிறாள் என்பதை உணர்ந்து, நான் விரும்புகிற ஒருத்தனோடு மட்டும்தான் நான் பேசுவேன், இல்லை நான் விரும்புகிறவர்களோடு மட்டும்தான் பேசுவேன், என்னோட விருப்பம் இல்லாமல் யாரும் என்னோடு பேச முடியாது, பேசக்கூடாது அப்படின்னு தனக்குத்தானே ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டால் அதற்கு பெயர் தான் கற்பு அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 புரியுது ம்.
அப்போ நம்ம ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தோம், அதை கூட இன்னைக்கு வந்து ராமசாமி பேசியிருக்கலாம் அப்படின்னு உங்க சப்பை கட்டு கட்டினாலும் ஆச்சரியப்படுத்துது.
ம். ம்.
சரிங்க, இப்போ இப்படி கூட சொல்லுவோம், ராமசாமி பேசவே இல்லைப்பா,
ம்.
seeman வந்து அவதூறா அசிங்கமா பேசுறாருப்பா அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இன்றைக்கு ஒரு போஸ்டர் வந்து அங்கங்கே ஒட்டப்பட்டிருக்கு, பார்த்தீங்களா?
பார்த்தோம், பார்த்தேன்.
நல்ல வேளை seeman ஜட்டியோட இல்லை. அப்படி ஜட்டியோட இருந்தாருன்னா அந்த படத்தையும் போட்டு வந்து இந்த மாதிரி பாருங்க, அதை பாருங்க, இதை பாருங்க அப்படின்னு என்ன ஓட்டுறான்.
ம்.
சினிமா நடிகையை சீரழித்து ஆச்சரியக்குரியா.
ம்.
சரி, அவ்வளோ ஆச்சரியமா உங்களுக்கு? சரி, 7 முறை கருக்கலைப்பு செய்த காமவெறியன் சீமானை தரம் தாழ்ந்த அரசியல் செய்யாதே, பெரியார் திராவிடர் பெரியார் கழகம்.
ம். ம். ம்.
இதில் ஒரு படத்தை வேற போட்டு வச்சுக்கிறானோ, அவர் வந்து அந்த சட்டை இல்லாமல். ஏண்டா இதெல்லாம் ஒரு உண்மையிலே ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா seeman பேசலை, பெரியார் பேசலை, seeman பேசிட்டான்னு சொல்கிறல்ல, அதை விட கேவலம் இது.
ம்.
ஒரு பொது வெளியில்
இல்ல, அவங்க எதிர்ப்புணர்வை தெரிவிக்கிறாங்க.
இப்படியா நடிகைக்கு 7 முறை கற்பழிச்சா அப்புறம்
ம். இல்ல, அது நியாயப்படுத்தல, அவங்க எதிர்ப்புணர்வு அவங்க ஏதோ ஒரு வகையில தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க.
சரி, இந்த நம்ம காஞ்சிபுரத்தில் ஏதோ ஒரு மன்றமா அங்கே ஏதோ ஒன்று தங்கி இருந்ததே, அதுக்கு எத்தனை முறை கருக்கலைப்பு செஞ்சீங்க நீங்கள்லாம் திராவிடர்கள்லாம் சேர்ந்து அப்படின்னு இப்போ நாம் தமிழ்லேருந்து யாராவது கேட்குறான்னு வச்சுங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இதை பார்க்குறது தான் எங்களுக்கு வேலையா? எவன் எங்கே போன, எவன் எத்தனை முறை கற்பழிச்சிங்க, எதை கற்பத்தை கலைச்சிங்க, எவன் பிறந்த குழந்தைய கொன்னீங்க, இதெல்லாம் பார்க்குறது தான் எங்களுக்கு வேலையா?
ம். ம்.
அப்போ இது அநாகரிகத்தின் உச்சம் இல்லையா?
ம்.
சார் seeman பேசி தப்பாக கூட இருக்கட்டும் சார், அந்த பெரியார் அந்த மாதிரி பேசவே இல்லைன்னு கூட இருக்கட்டும், ராமசாமி பேசலைன்னு கூட இருக்கட்டும்.
ம். ம். ம்.
அப்போது அதை பேசலைன்னு நீ நிரூபணம் பண்ணணும்.
ம்.
அதானே அழகு. ஒரு பொது வழியில் ஒரு ஆண்மகனின் ஒரு திறந்த உடலை போட்டு இவர் வந்து அதை பண்ணார் இதை பண்ணார் அப்படிங்கிறது. இப்போ உங்கள் நாகரிகம் என்ன?
ம்.
ஸ்டூடெண்ட்டே எப்படின்னா அப்புறம் உங்கள் வாத்தியார் எப்படி இருந்திருப்பார்? இப்படி தானே இருந்திருப்பாரு. இப்போ
இல்ல, அவங்க ஆதாரம் கேட்டு seeman கிட்ட போறாங்க. அவர் என்ன சொல்ற, ஆதாரத்தை நீங்க வச்சுக்கிட்டு என்கிட்ட ஆதாரத்தை கேட்கறீங்கன்னு சொல்றப்ப தானே அவங்க இந்த மாதிரியான போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க.
சரி, இதான் ஆதாரமா?
ம்.
சரிங்க, ஆதாரத்தை கேட்டீங்க, ஆதாரம் உங்ககிட்ட இருக்குதுன்னாரு. உங்ககிட்ட இருக்கிற ஆதாரம் இதானா?
ம்.
ஏங்க அந்த அந்த குற்றச்சாட்டில் உள்ளான பொண்ணு கூட சொல்லியேங்க என்ன 7 முறைன்னு.
ம்.
ஏன்னா ஊரில் எவ்வளோலாம் கர்ப்பம் இருக்கிறான்னு பார்த்துட்டு நீங்கள் அந்தந்த ஹாஸ்பிட்டலில் ஆளை போட்டு வாட்ச் பண்ணுறீங்களா?
ம்.
என்னது இது? இப்போ எப்படி வந்து 6 முறை வந்து 6 முறை 7 முறை கர்ப்பம் கழிச்சவ கரெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எண்ணமா உங்களுக்கு?
ம்.
எப்படி இது
ம்.
சார்? ஒரு நீங்கள் சீமானை அசிங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லி ஒரு பொது வெளியில் ஒரு செய்தியை சொல்றீங்கல்ல, அந்த செய்தியின் தரத்திலிருந்து உங்களுடைய தரம் வெளிப்படுதுன்னு நான் சொல்றேன்.
ம். ம்.
பொதுவாகவே ராமசாமியை என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இந்த கொடிய நச்சு பையை வைத்திருக்கிற நல்ல பாம்பு, கொடிய நச்சு பையை வைத்திருக்கிற பாம்புக்கு நல்ல பாம்புன்னு பேர் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி தான் நச்சு கொள்கையை பரப்பி வருகிற இந்த ராமசாமிக்கு பேரு பெரியார்.
ம். நீங்க சொல்றீங்களா?
அதாங்க எதேச்சையான உண்மை.
ம்.
ஏங்க ராமசாமி எல்லாருக்கும் கருத்துரிமை இருக்குதுங்க.
ம்.
ஆனா அவர் என்ன பெரிய அறிவாளியா இல்லை ஸ்காலர் அவரு?
சரி, இல்ல தமிழ்நாடே வந்து ஒரு போற்றக்கூடிய ஒரு தலைவரா, மதிக்கக்கூடிய ஒரு தலைவரா வந்து பெரியார் இருக்காருல்ல, இந்தியா முழுமைக்கும் தெரியுதுல்ல, தமிழ்நாட்டுக்கே பெருமை இல்ல.
இப்போ நாங்களாம் தமிழ்நாடு இல்லையா? இப்போ
ம்.
நாங்களாம் தமிழ்நாடு இல்லையா
சார் அப்படி சார், தமிழ்நாடுனாலே பெரியாருன்னு எல்லாருக்கும் தெரியும்ல, பெரியார் பத்தி.
சார்? அப்படி ஒரு நீங்கள் ஒரு பிம்பத்தை காட்டிருக்கீங்க, அந்த பிம்பத்தின் மீது இன்றைக்கு காரி உமிழப்படுகிறது.
ம். ம்.
பெரியாரை பற்றியோ ராமசாமி பற்றியோ நம்ம ஒன்றும் சொல்ல வேணாங்க.
ம்.
இன்றைக்கு நம்ம பேசுகிறோம்ல, ராமசாமி மீது சில விமர்சனங்கள் வைக்கிறோம்ல, இந்த விமர்சனங்களுக்கு எல்லாமே சோர்ஸே திமுக தான்.
ம். ம்.
திகாவுக்கும் திமுகவுக்கும், அதாவது திகாவுக்கும் அண்ணாதுரைக்கும் ஏற்பட்ட அந்த பிரச்சனை இருக்குது இல்லை, திகாவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஏற்பட்ட அந்த பிளவு பிரச்சனை இருக்குல்ல, அதுதாங்க இன்னைக்கு சோர்ஸ் மெட்டீரியலை.
ம். ம். ம்.
நம்மளா என்ன நைட்டில் இதுதான் யோசித்து பார்த்தா பேசுகிறோம்.
ம்.
சரி, இதுக்கு முன்னாடி அண்ணாதுரை அவர்கள் என்ன சொன்னார், இதுக்கு முன்னாடி வந்து கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார், இவங்கள அவர் என்ன சொன்னார், ஏதோ அந்த பசங்க இந்த பசங்க அப்படிலாம் சொன்னார் இல்லை.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் வந்து பொது வெளியில் ஆதாரம் இருக்கத்தானே செய்யுது.
ம்.
நாம் அதை யாரும் பேசுறதில்ல, அட இவனும் அப்படித்தான்பா அப்படின்னு விட்டு போகிறோம். ஏன் இதை பேசுகின்ற நிலை வருதுன்னா, திரும்ப திரும்ப கொண்டாந்து அப்படியே இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறானுல்ல.
ம். ம்.
நீங்கள் இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு அவர் தான் காரணம், அவர் தான் காரணம்னு, நாங்கள் எங்கடா அவர் காரணம் அப்படின்னு இன்னைக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க கோவத்தில்.
ம்.
இல்லைன்னா ராமசாமியை பற்றி பேச வேண்டிய அவசியம் இங்கே தமிழகத்துக்கு இருக்காதுங்க. ஏங்க அப்பா அம்மா அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி பேசுங்கிறான், யார் இருந்து சார்? இந்த இப்போ கூட காரில் வரும்போது ஒரு கருப்பு பனியன் பொண்ணு ஒரு 10-15 பேரை பார்த்தேன்.
ம்.
யார் இந்த சார் அப்படின்னு ஒரு பனியனில், கருப்பு பனியனில் பின்னாடி போட்டிருக்கு.
பனியில போட்டு. ம்.
அப்படிலாம் நம்ம வந்து இங்கே நாட்டில் பிரச்சனை ஓடிக்குது.
ம்.
இந்த நேரத்தில் அதை திசை திருப்புவதற்கு கூட்டத்தை போடுறான். கூட்டத்தை போனால் seeman எரிச்சல் ஆவார்னு தெரியும், டென்ஷன் ஆனால் இயல்பாக பேசிடுவார்னு தெரியும்.
ம்.
பேசினோம்னா அதை வச்சு பிரச்சனையை திசை திருப்பலாம். இப்போ சார் நீங்களாம் சொல்கிறீங்க தமிழ்நாட்டுக்கே தலைவர் வந்து ராமசாமி நாயக்கர்னு சொல்கிறீங்க.
ம்.
சரி, தமிழ்நாடு கொந்தளிச்சிருக்கோம்ல, ஏன் வந்து கோவை ராமகிருஷ்ணன் மட்டும் அவர் வீட்டை நோக்கி போகிறாரு?
ம். இல்ல, தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல போராட்டம் நடந்தது. 70 இடத்துல வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
சார் அது வழக்கு போட்டுட்டேன், இல்லைன்னா 70ல 700 கூட போட்டோம். இப்போ என்ன
இல்ல, அங்கங்க சீமானுடைய படங்கள்லாம் கூட எரிக்கப்பட்டிருக்கு.
ஒன்றா seeman ஜட்டியை கூட ஒரு 50 ஜட்டியை வாங்கிட்டு போய் எறிங்களா? இப்போ என்ன பிரச்சனை?
ம்.
அதெல்லாம் ஒன்றும் நமக்கு ஒன்றும் இல்லை சார். அது கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கா இல்லை? இதில் ஏன் கோவை ராமகிருஷ்ணன் இப்படி துள்ளுறாரு?
ம். ம்.
இப்போ குளத்தூர் மணி இருக்காரு, எவ்வளோ திராவிட திகாவிலேருந்து பிரிந்து வந்தவர்கள், திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து வந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல.
சரி.
ஏன் இல்லைன்னா எங்கள் சாதி சங்கத்தால் நீ எப்படா சொல்லலாம், எங்கள் தெலுங்குக்காரன் நீ எப்படா சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக இருக்கலாம்ல.
ம். இது இயல்பாவே வந்துருச்சா சார்? சீமானை எதிர்த்தாலோ அல்லது வந்து நாம் தமிழருக்கு ஆதரவா பேசுறவங்க எல்லாருமே வந்து நீங்க தெலுங்கர்கள் பிறமொழியாளர்கள் கற்பிக்க விரும்புறீங்களா?
இப்போ கோவை ராமகிருஷ்ணன் என்ன இல்லை?
இல்ல, அது அது ம்.
இல்லைங்க, அவர் என்ன ஆளுங்க தெரியுமா தெரியாதா?
ம். இல்ல, தெலுங்கராவே இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை அதனால?
என்ன அது என்ன தெலுங்குறாவே இருக்கட்டுமே,
ம். தெலுங்கர் அப்ப பேசக்கூடாதுங்களா அந்த மாதிரி?
என்ன இப்படி இல்லைப்பா? நிறைய பேர் வந்து இங்கே பெரியாரை தூக்கி சுமக்கிறாங்களே தமிழர்கள்லாம், அவனுங்களாம் நான் வந்து இதாகாமல் உனக்கு மட்டும் எப்படி வந்தது அப்படின்னு நான் கேட்குறேன்.
ம். ம். ம்.
இன்னும் பச்சையாக தானே கேட்கணுமா?
ம்.
கொஞ்சம் நாகரிகமாக பேசுகிறேன். எவனுக்குமே தூக்கல, உனக்கு ஏன் தூக்குச்சு?
ம்.
உங்காளுன்றதாலையா
ம்.
சொல்லு.
அவர் சொல்றாரு, நீ பொது வெளியில பேசு.
ம்.
அப்போ திட்டமிட்டு இதை வந்து திசை திருப்பணுன்றதுக்காகத்தான் இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக போடப்பட்ட பிளானில் இவரும் போய் சிக்கிறார் அண்ணன்.
ம். சரி,
வேற என்ன?
புரியுது சார். சரி, அதை நீங்க தமிழை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க வந்து இதுக்கு ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கு, இந்த இடத்துல பெரியார் சின்ன சின்ன தப்புகள் செஞ்சிருக்காரு, மாத்தி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஆனா இந்த அப்பா என்ன மகள் என்ன அப்படின்னு பேசுன அந்த விவகாரத்தை ஏத்துக்க மாட்டாங்கல்ல, அதுக்கு ஆதாரமே இல்ல, ஆதாரம் இல்லாம முகாந்திரம் இல்லாம seeman ஏன் பேசுறாரு?
சரி, நான் முதல்ல வீரமணி சொன்னதா சொன்னேன்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
ம். இல்ல, வீரமணி சொல்றாரு பெரியார் சொன்னதா ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாரு.
எங்க ஐயா அடிக்கடி சொல்லுவாரு அதை
ம்.
அப்படின்னு தானே அவர் சொல்றாரு. வீரமணி சொந்த கருத்து அல்ல அது, அது எங்க ஐயாவோட கருத்தை அடிக்கடி அதை சொல்லுவாரு அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இப்போ பெண்கள்லாம் கர்ப்பப்பை எடுத்து கலாசின்னு சொன்னது உண்மையா?
ம்.
அதையாவது நம்புறீங்களா?
ஆமா, அதை சொன்னாரு.
ஆம்பளை மாதிரி கிராப் வச்சுக்கணும், ஆம்பளை மாதிரி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லாமல் போனாரு.
ம்.
ஆம்பளை மாதிரி கிராப் வச்சுக்கணும்,
ஒரு ஆணாதிக்க சமூகத்துல பெண்ணுக்கு விடுதலை வேணும்னு சொல்லிட்டு பல புரட்சியான கருத்துக்களை பேசினாரு.
அதாவது ஆம்பளை மாதிரி பொம்பளை முடி வெட்டிக்கிறதும், ஆம்பளை மாதிரி பொம்பளை கிராப் போடுறதும், ஆம்பளை அங்கங்கே மேய்ஞ்சான்னா நீ அதே மாதிரி அவனை தாண்டி மேய்ங்கிறது தான் பெண் விடுதலையா?
அதே நேரத்துல பெண்கள் படிக்கணும், பெண்கள் முன்னேறணும்.
ஆணுக்கு பெண்ணை சரி செய்வோம். ஆண் என்னென்ன தகுதிகள் வாய்ந்து இந்த சமூகத்தில் இருக்கிறானோ அதை மாதிரி பெண்ணை தயார்படுத்தி ஆணுக்கு நிகராக பெண்ணை சமப்படுத்துவோங்கிறது தான் பெண் உரிமை.
சரி.
ஆண் என்னெல்லாம் செய்கிறான் அதே மாதிரி நானும் செய்வேன் அப்படிங்கிறது பெண் உரிமையா?
ம். ம்.
சொல்லுங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன் இருக்கார், இப்படி பர்சனலாகவே பேசுவோம்.
ம்.
சரி வேணாம், உங்கள் அண்ணன் வேணாம், யாரோ ஒரு வீட்டில் ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க சார்.
ம்.
தம்பி பாரில் ஒரு பொண்ணை கூட்டின்னு போகிறான் சார்.
ம்.
அண்ணன் பார்க்குறான், நான் தேறி பார் அடங்காமல் என்னென்ன வேலை செய்கிறான் பார் அப்படின்னு சொல்லுவா.
ம். ம்.
மிஞ்சி போனா டேய் என்னடா வேலை அது அப்படின்னு கேட்பான்.
ம்.
அப்போ கேட்டால் அந்த நாய் அடிச்சா கூட அடிக்கும், என்னத்துக்குன்னு போயிடுவான்.
ம்.
அந்த வீட்டில் ஒரு பெண் புள்ள இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
அந்த புள்ள ஒருத்தன் கூட பாருக்கு போகுது.
ம்.
எப்படி தம்பியை விட்ட மாதிரி தங்கச்சி விட்டுருவானா?
இல்லை கேட்பாங்க. ம்.
கேட்பான். வீட்டில் வந்து சொல்லுவான், இங்கே பாரு இந்த புள்ள காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு பாருக்கு போய் நிற்குது.
ம். ம். சரி.
அப்போ இல்லை இல்லை, என் தம்பிக்கு என்ன சம உரிமை இந்த சமூகத்தில் இருக்கிறதோ அதே போலவே என்னுடைய தங்கைக்கும் சம உரிமை இருக்கு அப்படின்னு ரெண்டுத்தையும் பொதுமைப்படுத்த முடியுமா?
ம். ம். புரியுது.
ஒரு சமூக கலாச்சாரம், கலாச்சாரமே கலாச்சாரத்தை காக்க வந்துட்டாங்கப்பான்னு ஒரு சமூக ஒழுங்கு இருக்குல்ல.
ம்.
ஒரு ஆண் தவறு செய்தாருன்னு வச்சுங்களேன், அவனை சொல்றான், ஏய் அவன் மன்மதம்பா. நான் அதுக்காக ஆண்கள் தவறு செய்வது நான் வந்து சரின்னு சொல்ல வரல, நம்ம நடப்ப சொல்கிறேன்.
ம்.
அவன் மன்மதம்பா, அவனுக்கு எங்கேயும் மச்சம் இருக்குப்பா, அப்பா புடவை எங்கன்னா காஞ்சா கூட சரிப்பா, அதை உரசிங்கன்னா போவோம்பா, மச்சக்காரன் அப்படி சொல்லுவான்.
ம்.
ஒரு பெண் அந்த மாதிரி பல ஆண்களோட பேசினாலும் சும்மா பேசினாங்கன்னா என்ன சொல்கிறான், ஒரே வாரத்தில் அவன் ஆயிட்டேன்டுவான். இதை நம்ம எதாச்சியாக புரிஞ்சுக்கணும். இது வந்து புரட்சி, பெண் உரிமை, அது இதுன்னு வெளியில் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். வீட்டில் அது வந்து நடைமுறைக்கு ஒவ்வாது. பெரியார் ராமசாமி இங்கே இருக்கிற இந்த குடும்ப அமைப்பை சிதைக்கணும்ன்றார். உலகளவில் குடும்ப அமைப்பால் தான் இந்தியா, குறிப்பாக தமிழகம் போற்றப்படுகிறது. இந்த குடும்ப அமைப்பே வந்து உடைச்சிட்டோம்னா எது ஒன்றாலும் எங்கே ஒன்றாலும் நடந்துக்கலாம்ல. அதோட அர்த்தமும் அதானே. அதால் அவரு போகட்டும், இல்லை அவருக்கு அந்த கருத்தை ஏற்று நடக்கிறவங்க கூட நடக்கட்டும், ஒன்றும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் அண்மையில் கூட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, இப்போது பெரியார் உயிரோடு இருந்திருந்தால் யார் அவங்கள கல்யாணம் முடிப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு 10-20 வயசு பிள்ளைங்க கைத்து கொடுத்தா நம்ம பார்த்தோம்.
சார், அது மேல இருக்கிற ஒரு அன்பாலையும் பாசத்தாலையும் அவருடைய கருத்தியல் மேல இருக்கிற அன்பால தானே சார் சொல்றாங்க.
கல்யாணம் கருத்தியல் மேலே வந்து கல்யாணம் வருமா?
இல்லைன்ற ஒரு நினப்புல அவங்க சொல்றாங்க. இருந்திருந்தா வாய்ப்பு இருக்கும்
அவங்க தானே சொல்றாங்க. பெரியார் இப்போட உயிரோடு இருந்திருந்தால் யார் யார் திருமணம் பண்ணிப்பீங்க, நான் பண்ணிப்பேன் நான் பண்ணிப்பேன்னு கை தூக்குறாங்க. அதுக்கு அப்புறம் நீங்க அப்புறம் கல்யாணத்துக்கு ஒருத்தர், மற்றதுக்கெல்லாம் இன்னொருத்தர், எப்படி இது? ஆனால் ராமசாமி சொல்றாருல்ல, அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட நாடு பத்திரிகையில அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கட்டுரை எழுதுறார். 71வது ஆண்டு விழாவை கொண்டாடினோம் போன ஆண்டு. இந்த ஆண்டு திருமண வைபவத்தை காண அழைக்கிறார் பெரியார். ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் திருமண அறிவிப்பு ஒரு வார காலமாக தொங்குகிறது. தன்மான தூதர், விடுதலை வீரர் என்று ஏறு நடை போட்டு நடந்த இளைஞர்கள் கண்ணீருடன் வெட்கி தலை குனிகிறார்கள். வயது ஏற ஏற தன்னை அதாவது தள்ளாத வயதில் துறவி போல அலைந்து திரிந்தார். அவர் பேசியது போல எவரும் இங்கே புரட்சியை பேசவில்லை. பொருந்தா திருமணம், கிழவன் வந்து இளம் பெண்ணை வந்து கல்யாணம் பண்றது இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படி என்று பேசுகிற போது கிழவர்கள் கலங்கினர்.
இளம்பெண்கள் குதூகலித்தனர். எப்பா இந்த அப்போ இந்த சொத்து அப்புறம் இந்த வாரிசு அதன் அடிப்படையில் வந்து கிழவெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணுறது இருந்தது.
ம்.
அப்போ அதை கண்டித்து பெரியார் பேசுகிறாரு.
ம்.
அந்த பேச்சின் அடிப்படையில் கிழவர்கள் கலங்கினார்கள். யோ என்னையா இவன் பேசி கீசி நம்ம அடுத்து எதனா ஒன்று பண்ணலான்னு பார்த்தா அதையும் கெடுத்து விட்டுருவாங்க போல கிழவர்கள் கலங்கினார்கள், இளம்பெண்கள் குதூகலித்தனர். எப்பா இந்த கிழவங்கெல்லாம் நம்ம மல்லடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அந்த இளம்பெண்கள் குதூகலித்தனர்.
ம்.
அப்படி மேடையெங்கும் பேசிய பெரியார், என் போன்ற வயதானவர்கள் கல்யாணம் செய்து கொள்ள எண்ணக்கூடாது, அப்படி எண்ணினால் விதவையை முடிக்கட்டும், பச்சை கொடி போன்ற வாழ்வின் சுகத்தை அறிய வேண்டிய
ம். ம்.
இளம்பெண்களை இதுக்குள் கூட்டு வராதீங்க. இதுக்கு நீங்க 1000 காரணம் காட்டினாலும் எந்த மானம் உள்ளவனும் அதை சரி என்று சொல்ல மாட்டான்றாரு.
ம்.
இப்படிலாம் நம்ம பேசிட்டு பொதுக்கூட்டத்தில் யார் அது பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணு, அது ஐயா பெரியார் வந்து வளர்ப்பு பொண்ணா அதை வளர்க்குறாரு அப்படின்னு சொல்லி அங்கே பார் அங்கே பார் பெரியாரோட வளர்ப்பு பெண்ணுன்னு நாம் எல்லாரும் பெருமையாக பேசணும்.
ம்.
இன்னைக்கு தான் வளர்த்த பெண்ணையே பெரியார் கல்யாணம் பண்ணிக்கிறாருங்கும் போது கண்ணீர் துளிகளோடு நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு திராவிட நாடு பத்திரிகையில அண்ணாதுரை எழுதுறாரு.
ம். சரி
என்ன சொல்ல வரீங்க இதுல இருந்து
சார்? ஆனா வந்து அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு காரணம் பொது சொத்தா இருக்கக்கூடியது தன்னுடைய தம்பிக்கோ தன்னுடைய அண்ணனுக்கோ போகக்கூடாதுன்றதுக்காக தானே இந்த பொது சொத்தை நம்ம வந்து இன்னொருத்தர் கடத்தணுன்றது
சார்? அதே நபர் தான் சார் சொல்றாரு, சொத்துக்காகவோ வாரிசுக்காகவோ ஒரு பெண்ணோட ஒரு இளம் பெண்ணோட வாழ்க்கையை அழிக்காதீங்க.
ம்.
நீங்க இதை அழிக்கிறதுக்கு நீங்க 1000 காரணம் சொன்னாலும் அதை அறிவுள்ளவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்றாரு
பெரியார் சொல்றாரு.
ராமசாமி சொல்றாரு.
ஏன் சார் திரும்ப திரும்ப ராமசாமி பதிவு பண்றீங்க?
பேர் அதானே? அப்புறம் அதாவதுங்க, ஒருத்தனோட நடவடிக்கை தான் அந்த ஆள் சரியானவரா தவறானவரான்னு போய் சொல்லும்.
ம். ம்.
பேர் வைப்பதாலே வந்து இது சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அதெல்லாம் அவர் நடவடிக்கையிலேருந்து நான் சொல்கிறேன். அவர் வந்து என்னை பொறுத்தவரை அவர் பெரியார் இல்லை, அவர் மிக சிறிய ஆள் தான் சார்.
ம். ம்.
அவர் வந்துங்க அது அவர் மேலேயும் தப்பு இல்லைங்க.
ம்.
அவரோட கடந்த கால வரலாறுகள் அப்படித்தானே. அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் அவர் வந்து அகாஜுகால் பார்ட்டி தானே, அதால அவர் அப்படிதான் இருப்பார்.
ம். ம்.